எல்லாருக்கும் வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். நல்லா ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இது வந்து எங்கே இருக்குன்னா, இந்த இடத்துல இருந்து சிறுகுடிக்கு போகணும்னா நாலு கிலோமீட்ரு. அதே மாதிரி இங்கிட்டு கொட்டாம்பட்டி போகணும்னா ஒரு நாலு கிலோமீட்டர். ஒரு முகப்பே ஆயிரம் அடி இருக்கும். அந்த தென்னை மரம் தெரியுது பாருங்கள், அதுலேருந்து இங்கே வரையும் இருக்குது, இந்த மரம் வரையும். நல்லா ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கு பாருங்கள். நல்லா இருக்குது இடம். மரம் தென்னை மரம் வந்து முக்கால் வயசு வயசாயிருச்சு. இரநூத்தம்பது மரம் இருக்குது. மாங்கன்று வச்சுருக்காங்க. உள்ளே ஃப்ரீ சர்வீஸு, கேணி, போர் எல்லாமே இருக்குது. நான் அதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாக இடம் ஃபுல்லாகவே ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. கல் உண்டி முள்வேலி போட்டிருக்காங்க. மூணு ஏக்கர் பத்து சென்ட் கேணி தான். மூணு ஏக்கர் பத்து சென்ட். டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. பக்கத்தில் ஃபுல்லாக தோப்பு இருக்குது. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு வந்து நாற்பதாயிரம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம். ஒரு சென்டு நாற்பதாயிரம் பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.
சரி, வரவாங்கண்ணே.